அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த காணொலி எதற்காக உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது தான். டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அகமை தியானத்தின் பயிற்சி வகுப்புகள் என்ன அப்படின்ற தகவலை பகிர்ந்து கொள்வதற்கு முதலில் அதை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு முன்பாக அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இவற்றை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கடந்த இரண்டு ஆண்டுகளாக அனைத்து ஆல்மோஸ்ட் எல்லா பயிற்சி வகுப்புகளையும் நிப்பாட்டிட்டு தியான பயிற்சி வகுப்புகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தோம். எனக்கே ஒரு மாதிரி ரெண்டு வருஷம் கழித்து நம்ம இதை டிசம்பர் மாதம் வந்துட்டோம், நிறைவாக போகுது. ஆகஸ்டோட முடிவாக இருந்தால் கூட திட்டத்துப்படி டிசம்பரில் நம்ம வந்து அந்த முழுமையாக நிறைவு செய்கிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடியும் அதாவது ஆகஸ்ட் டு ஆகஸ்ட் அந்த ஒரு வருஷத்துக்கான நானூறு வகுப்புகளும், அதற்கு முன்னாடி இந்த வகுப்புகள், அதற்கு பின்னாடி இந்த ஆறு மாத காலங்களில் செய்த பயிற்சி வகுப்புகளுடைய திட்டம் பார்த்திங்க அப்படின்னா ஐநூறு தாண்டிடுச்சு. இத்தனை பயிற்சி வகுப்புகளை நிறைவு செய்துட்டு டிசம்பர் மாதம் வந்து மிக மிக குறைவான பயிற்சிகளை நடக்க போகுது. அதுவும் வந்து கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள், கட்டணம் இல்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள். அது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு எட்டு மணிக்கு நடக்க போகுது. முதல் மூன்று வாரங்கள் தான் நடக்கும். கடைசி இரண்டு வாரங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பல திட்டங்களை உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை குறித்தான தகவல்கள், அது குறித்துக்கான வேலைகளில் போயிட்டுருக்கோம். ஸோ மறந்துடாமல் நம்மளுடைய பயிற்சி வகுப்பில் கலந்துக்குங்க. Eight six four five six one four two one zero இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெடிடேஷன் மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு தகவல் கிடைக்கும். அல்லது நம்ம டெலிகிராம் சேனல் இங்கே இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு மீட்டிங் லிங்க் இருக்கும், அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நான் நேரடியாக உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். இதை தவிர நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ரெக்கார்டட் கோர்ஸ் இருக்குது, அது எப்போ வேணாலும் நீங்கள் பதிவு செய்து கலந்து கொள்ளலாம். நீங்கள் அதுக்கு வந்து இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு கோர்சஸ்ன்னு டைப் பண்ண தகவல் வரும், அதில் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு பதிவு செய்து கொண்டு பயிற்சியை கற்க துவங்கலாம். கூட்டுத்தியான பயிற்சி வகுப்புகளுக்கு கட்டணம் கிடையாது. கோர்சஸ்க்கு வந்து ஒரு மினிமம் ஃபீஸ் வச்சுருக்கோம். அது அந்த மொபைல் ஆப்பு இதெல்லாம் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஒரு மினிமம் அமௌண்ட் வச்சுருக்கோம். அதை வச்சு நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கலாம். இது குறித்து வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களை மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த பயிற்சி வகுப்புகளில் சந்திக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான மிகப்பெரிய திட்டம் இருக்குது, நிறையா பயிற்சிகள் இருக்கும், கண்டிப்பாக எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயணம் தொடரட்டும். நாம் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.